இன்னைக்கு நம்ம SM trending டாபிக்ஸ்ல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் செப்டம்பர் 13ஆம் தேதி தன்னுடைய முதல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சாரு திருச்சியில இருந்து. அதுக்கப்புறமா அரியலூர், பெரம்பலூர்னு சொல்லி கண்டினியூ பண்ணாரு. இந்த நேரத்துல அவருக்கு பல தடங்கல்களை வந்து கொடுத்தாங்க. ஆனா எதையுமே அவர் பொருட்படுத்தாம நைட்டு வரைக்கும் அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு மக்களிடையே வந்து நல்ல ஒரு அபிப்பிராயம் வர அளவுக்கு அவர் வந்து பிரச்சாரத்தை நடத்திருக்காரு. நைட்டு 12 மணிக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளோ சப்போர்ட், அவ்வளோ மக்களை கூட்டம் வந்து அவரை சூழ்ந்திருந்ததை பார்த்து அவர் ரொம்ப வந்து வியந்து போய் ரொம்ப சந்தோஷ ஆனந்த கண்ணீர் வந்து மூழ்கி இருந்தார் கூட சொல்லலாம். அடுத்த கட்ட பிரச்சாரமா வந்து இன்னைக்கு நாகை மாவட்டத்துல வந்து ஸ்டார்ட் ஆரம்பிச்சிருக்காரு. இங்கேயும் பிரச்சாரம் பாத்தீங்கன்னா அப்படி அனல் பறக்கிற அளவுக்கு பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அவ்வளோத்துக்கும் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட கேட்கும் போது விஜய் தளபதி தான் எப்பவுமே தலைவர்னா அவர் ஒருத்தர் தான், நாற்காலிங்கிறது வந்து பொதுவானது, யாருக்கு இவர் தான் உட்காரணும் அவர் தான் உட்காரணும் கிடையாது, இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், என்னதான் பண்றான்னு பார்ப்போம். விஜயகாந்த் வந்தாரு, அவரை வந்து கோமாளியாக்கி விட்டாங்க. இன்னைக்கு விஜய் வந்திருக்காரு, அவர் வந்து நம்மளை நம்பி வந்திருக்காரு, கண்டிப்பா வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும், என்ன பண்றான்னு பாக்கலாமே, அவர் கண்டிப்பா வந்து இதெல்லாம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. டிஎம்கே இருந்த ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, கஜா புயல் வந்த டைம்ல வந்து கலைஞர் வீடு கட்டு திட்டத்தை வீடு கட்டுறான்னு சொன்னாங்க, எங்க 2 வருஷம் ஆகி வரவே இல்லை எங்களுக்கு, அங்க போய் கேட்டாச்சுன்னா அங்க அனுப்பியிருக்கோம் இங்க அனுப்பியிருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு தலைவர் விஜய் அவர்கள் சொல்றாங்க, நான் வந்து எல்லாம் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதான் நான் இவ்வளவு நாள் டிஎம்கேல தான் நான் இருந்தேன், இத்தனை வருஷம் டிஎம்கேல இருந்தேன், இப்பதான் டிவிகேக்கு மாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அது மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, டிஎம்கே 5 வருஷம் ஆச்சு, ரோடெல்லாம் அவ்வளவு குண்டம் குழியுமா இருக்கு, ரோடு எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளவு குண்டம் குழியுமா இருக்கு, எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல, 5 வருஷம் ஆட்சியில அவர் என்ன பண்ணாருன்னு தெரியல. கண்டிப்பா வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்தாங்கன்னா கண்டிப்பா நல்லது பண்ணுவார், நம்பிக்கை இருக்கு. நாங்க வந்து வேளாங்கண்ணில இருந்து வந்திருக்கோம் பாக்குறதுக்கு, காரைக்கால்ல இருந்து வந்திருக்கோம், எனக்கு ஓட்டு போடுறதுக்கு வயசு வந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து தவெகவுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பசங்க சொல்றாங்க. அவர் வந்தா மட்டும் கண்டிப்பா வந்து தமிழ்நாட்டையும் மாற்றி அமைப்பாரு, கண்டிப்பா நல்லது பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர் சொல்றாங்க, நாங்க விஜய் பாக்குறதுக்காகவே வந்தோம், அவரை பார்த்தது வந்து அவர் அந்த வெயிலோட பார்க்கும்போது அப்படியே தெய்வத்தை பார்த்த மாதிரி இருக்கு, ஒரு தெய்வத்தை பாக்குறதுக்காக எவ்வளவுத்துக்கு நம்ம காத்து கிடப்போமோ அதே மாதிரி காத்து கிடந்தோம் நேத்து வரைக்கும், இன்னைக்கு அந்த தெய்வத்தை பார்த்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி விஜயை பத்தி அவ்வளவு புகழ்ந்து பேசுறாங்க. விஜய் வந்து எப்பவுமே மீனவர்களுக்கு நான் சப்போர்ட்டா தான் இருப்பேன், என்னை பத்தி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்றாரு. அவர் வந்து உங்களுக்காக மட்டும்தான் நான், மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பார்க்க வந்த அத்தனை பேரும் ஒரு அம்மானா அவங்க ஒரு பிள்ளைய பார்க்க வந்த மாதிரி, ஒரு தாய் மாமனை பார்க்க வந்த மாதிரி, ஒரு சகோதரனை பார்க்க வந்த மாதிரி தான் வந்து பார்க்க வந்திருக்கோம் எல்லாருமே. அவரை விஜய் அப்படின்னு நினைச்சு வரல, எல்லாருமே ஒரு நமக்கு ஒரு சொந்தம் அப்படிங்கிற ஒரு உறவு முறையில நாங்க பார்க்க வந்திருக்கோம் எல்லாருமே. அவர் ஜெயிச்சாலும் சரி ஜெயிக்காட்டிலும் சரி என்னைக்குமே நாங்க அவர் பின்னாடி தான் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் பெண்கள் கூட்டமே சொல்லுது.
அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்து நச்சுன்னு சொன்னார். என்ன சொன்னார்னா, பணக்காரங்களா இருக்கக்கூடிய நிறைய பேர் நீங்க வந்து மக்களுக்கு உதவணும்னு நினைப்பீங்க, ஆனா உங்களால வந்து உதவ முடியாது. ஏன்னா எப்படி பண்றது, யார் மூலமா பண்றதுன்னு தெரியாம நிறைய பேர் இருப்பீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க எல்லாரும் வந்து தவெகவுக்கு ஓட் போட்டு அவர் மூலமா ஏழை எளிய மக்களுக்கு வந்து உதவி பண்ற அளவுக்கு பண்ணுங்க. நீங்க ஓட்டு மட்டும் போட்டா போதும், அவர் எல்லாத்தையுமே பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாகை மாவட்டத்தில் நடக்கிற பிரச்சாரம் கண்டிப்பா வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே நமக்கு திருச்சியில நடந்த திருச்சி, பெரம்பலூர், அரியலூர்ல நடந்த பிரச்சாரத்திலேயே பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொன்னாங்க, நிறைய இடையூறுகள் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. அப்புறமா தமிழிசை சொன்னாங்க, ஒரு நடிகரை பார்க்க வர்றது ஒரு பெரிய கூட்டம் கண்டிப்பா வரதான் செய்யும், அதையும் தாண்டி இந்த கூட்டம் ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கும் நாகையிலும் அதே மாதிரி ஒரு பெரிய கூட்டம் வந்து வந்திருக்கு தளபதி விஜய் அவர்களை பாக்குறதுக்கு. அவர் என்னெல்லாம் சொல்ல போறாரு அப்படின்னு அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட் நச்சுன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க எல்லாருமே. கண்டிப்பா இந்த 2026ல சிஎம் வந்து தளபதி விஜய் தான் அப்படின்ட்டு கண்டிப்பா அவர் தான் ஜெயிப்பாரு. அவர் ஜெயிச்சா கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டோட மொத்த இதுவே மாறி போயிடும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. கூட்டணி வந்து இவர் யாரு கூட வைக்க போறேன்னு சொல்லல, ஆனா கூட்டணி வைக்கிறவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சொல்லியிருக்காங்க, தேமுதிக கூட்டணி யாருன்னு சொல்லல, இன்னும் ஜனவரி 9ஆம் தேதி சொல்ல போறோம், அவங்க கூட்டணியில வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு இருக்குன்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா தேமுதிகவும் விஜயகாந்த் விஜய் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியில பேசிட்டு இருக்காங்க. அவங்களோட பேச்சுகளும் கேட்கறதுக்கு ரெண்டு பேரும் கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை வருது. பார்க்கலாம், ஜனவரி 9ஆம் தேதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து யார் கூட கூட்டணி வைக்க போறோம் அப்படின்னு சொல்ல போறேன்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க வந்து யார் யார் கூட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும், விஜய் வந்து தன்னிச்சா ஜெயிப்பாரா இல்ல கூட்டணி வச்சா ஜெயிப்பாரா, அவர் ஜெயிச்சா கண்டிப்பா மக்களுக்கு என்னெல்லாம் பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க வந்து எந்த கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.